பொம்மி சித்தார்த் சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. சித்தார்த் வந்து ராணியை வந்து காப்பாற்றிட்டாங்க. சித்தார்த் வந்து அந்த தள்ளுவண்டி பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. அங்கே தான் ராணிலேருந்து எல்லோரும் இருக்காங்க. ஒட்டுமொத்த பேரும் அங்கே இருக்கும்போது நம்மளால் என்ன பண்ண முடியும்? அவங்க நாலு பேர் வந்தாங்க, நம்ம சமாளிச்சிட்டோம். திருப்பி வந்து பத்து பேர்கிட்ட வந்துட்டாங்கன்னா நம்மளால் சமாளிக்க முடியாது. வெளியாள் வரணும்னா கூட எல்லா கதையும் பூட்டி வச்சுருக்காங்க. இங்கேருந்து எதுவும் தப்பிக்கவும் முடியாது, நம்மளும் இங்கேருந்து வெளியும் போக முடியாது. ராணியும் பத்திரமா பார்த்துக்கணும், அந்த ரூமுக்கும் வந்து ஷிஃப்ட் பண்ணணும்னா எப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க நம்ம தாமரக்கா அந்த இடத்துல. இப்போதைக்கு அவங்களோட டார்கெட் எல்லாமே வந்து ராணி தான். அப்படி இருக்கும்போது நம்ம தான் புத்திசாலித்தனமாக ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சித்தார்த்து ரகசியமாக ஏதோ ஒரு திட்டத்தை வந்து ஷேர் பண்ணிடுறாங்க. அவங்கள உண்டுலன்னு ஆக்கணும், சரிப்பா என்ன நடந்தாலும் சரி ராணியை நம்ம காப்பாற்றுறோம்னு சொல்லிட்டு அப்படியே அந்த தள்ளு வண்டியை தள்ளிட்டு அப்படியே வந்துகிட்டு இருக்காங்க ஒட்டுமொத்த குடும்பமும். மனோவுக்கும் வந்து தெளிவாயிடுறாங்க. மனோ வந்து ரகுவரனை வந்து எழுப்புறாங்க. எந்திரிப்பா எந்திரிப்பா சித்தப்பா என்னப்பா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது எனக்கே கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது, தலையெல்லாம் சுற்றுது, அவங்களுக்கு நம்ம யார் என்ன எதுன்னு தெரிலல, இன்னொரு வாட்டி அவங்கள்ட்டலாம் அடி வாங்கக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லி ரகுவரன் வந்து காமெடி பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் சித்தார்த்துலேருந்து எல்லாரும் தள்ளுவண்டியை தள்ளிட்டு அப்படியே இங்கே இங்கேயும் பார்த்துட்டு வந்துகிட்டே இருக்கிறப்ப ஃபஸ்ட்டு ஒரு நாலு பேர் வந்துடுறாங்க. திருப்பியா சித்தார்த்துலேருந்து எல்லாரும் வந்து டிஷன் டிஷன் பண்ணுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சித்தார்த் வந்து செமையாக வந்து சமாளித்து எல்லாரையும் வந்து பறக்க விட்றாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம ரகுவரன் மனோ பார்க்குறாங்க. என்னது சித்தார்த் இப்படி சமாளிச்சுட்டு இருக்கான், ஒட்டுமொத்த குடும்பமும் சூப்பராக வந்து சமாளிக்கிறாங்களேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. மிச்சம் இருக்கிற அஞ்சு பேர் வந்துடுறாங்க அந்த இடத்துல. சித்தார்த்தால் சர்வே பண்ண முடியாமல் போயிடுச்சு. அப்படியே கீழே வந்துடுறாங்க. எல்லாரும் வந்து கீழே வந்துடுறாங்க. ராணியை வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அவங்க ராணியை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. பார்த்தா அந்த இடத்துல ராணியே இல்லை, வெறும் தலானி மட்டும் தான் இருக்குது. இதைத்தான் சித்தார்த் வந்து ரகசியமாக வந்து சொல்லியிருந்தாங்க. திருப்பி அவங்களால ஏமாற்றிட்டோன்னு சொல்லி அந்த ரூம் பக்கம் வந்துடுறாங்க. இப்போதைக்கு அவங்க ராணியை ரொம்ப தூரம் தள்ளிட்டு போயிருப்பேன்னு பார்ப்பாங்க. அதுக்குள்ளே நம்ம ராணியை கரெக்டான ரூமுக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணிடணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து எல்லாரும் வந்து கடந்து போகிறாங்க. அந்த ரூம் பக்கம் கொண்டு போயிடுறாங்க. அப்போன்னு பார்த்து மருத்துவர்லேருந்து எல்லாரும் சூப்பராக வந்து செயல்பட்டாச்சு நம்மளோட திட்டம்லாம். அவங்க வந்து உண்மையாலே இந்த ராணி வந்து இங்கே தான் எங்கேயோ இருப்பாங்க, நம்மளும் முட்டாளாக்கிட்டாங்க, எல்லா இடமும் தேடுங்களான்னு சொல்லி எல்லா இடமும் தேடிட்டு இருக்கப்ப மனோகிட்டையும் ரகுவரன்ட்டையும் நடந்த உண்மையெல்லாம் சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஓ இப்படி தான் நடந்திருக்கா, ஓகே ஓகேங்கிற மாதிரி தான் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பொம்மி வந்து அந்த கிணத்து பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு அப்படியே வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. நான் தான் சித்தார்த்தோட வாழணும்னு ஆசைப்பட்டேன், என்னால் முடியல. ராணி ஆசைப்பட்டா, இப்போ அவளுக்கும் பிரச்சனை மேலே பிரச்சனை வந்து வந்துகிட்டு இருக்கு. கடவுளே அவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சிடாதீங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சாமிகிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க பொம்மி. பொம்மி வந்து சுற்றி வந்து மந்திரவாணி இருக்கறனால அதுலேருந்து வெளியே வராத அளவில் அவங்க வந்து பூஜை வந்து பண்ண மாதிரி சுச்சுவேஷன் வந்து இருக்குது அந்த இடத்துல. ஒரு பக்கம் டாக்டர் வந்து பத்திரமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இருப்பினும் வந்து அவங்களுக்கு தூக்கி தூக்கி போடுது, இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சுத்தமாக எங்களுக்கே தெரியல அப்படின்னு சொல்லி மருத்துவர் வந்து பேசுகிறாங்க.
யாராவது ஏதாவது ஒன்று பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லும்போது சித்தார்த் மட்டும் ரூமுக்குள்ளே வந்து போகிறாங்க. என்னப்பா அது இப்போ தான் வந்து ராணி வந்து காப்பாற்றிட்டோம் அப்படின்னு நினச்சா இப்போ இப்படி ஒரு பிரச்சனையாகுது அப்படின்னு சொல்லும்போது ராணிக்கிட்ட மனசு விட்டு பேசுகிறாங்க. சித்தார்த் வந்து பார்த்தோன்னு வந்து பேரதிர்ச்சியாக இருக்காங்க அந்த இடத்துல ராணியை பார்க்கும்போது. ராணி எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் தெரியுமா அப்படின்னு பேசும்போது அவங்களோட இம்ப்ரூவேஷன் வந்து அப்படியே அந்த டிஸ்பிளேல வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ப்ளஸ் ஆகிட்டே வந்துகிட்டு இருக்கு. சார் பேசுங்க சார், நீ மிகப்பெரிய ஃப்ராடுன்னு நான் சொன்னேன், ஆனால் நீ ஃப்ராட்லாம் கிடையாது, நீ ரொம்பவே நல்லவ, என்னை காப்பாற்றுறதுக்கு தான் வந்து வந்த. அது மட்டும் இல்லாமல் பொம்மி போயிட்டாங்கிற விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா நான் மனசு உடைஞ்சு போயிடுவேன்னு சொல்லிட்டு தான் நீ பொம்மியாகவே மாறி சூப்பராக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருந்த. அப்போ உன்னோட தர்ம சங்கடமான சுச்சுவேஷன்லாம் என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சித்தார்த்து. தாடிக்காரா நீ என்ன மனசில் இவ்வளோ உயர்வாக நினச்சிட்டு இருக்க? கோர்ட்டில் வந்து நீ சொன்ன விஷயம்லாம் எனக்காக தான் சொன்னேன், இந்த குடும்பத்தை காப்பாற்றணும், நான் இந்த குடும்பத்துக்கு முக்கியம், அப்புறம் நான் வந்து ஸ்வீட் பிரசிடெண்ட்டாக ஆகணும்னு நீ ஆசைப்பட்ட, அதே மாதிரி என்னையும் வந்து அந்த இடத்துக்கு போஸ்டிங்க்கு தலைவராகவும் ஆக்கிட்ட, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்துச்சு இது எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீ ஆசைப்பட்டதெல்லாம் என்ன, நம்ம குடும்பமாக ஒத்துமையாக சேர்ந்து வாழணும் தானே, நீ எதுக்கும் கவலைப்படாதங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல சித்தார்த்து. பொம்மி இருந்திருந்தா என்ன பண்ணியிருப்பாலும் இந்த குடும்பத்துக்கு, அதே மாதிரி பொம்மியோட ஆசையெல்லாம் நான் வந்து அந்த தலைவராகணும்னு ஆசைப்பட்டா அதை நிறைவேற்றி கொடுத்த. இன்னொன்று அந்த குழந்தை என்னால் வாழ்நாளில் வந்து மறக்கவே முடியாது, அந்த குழந்தை எனக்கு ரொம்பவே பிடிக்கும், அந்த குழந்தைக்கு அப்புறம் எனக்கு எல்லாமே நீதான் ராணிங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து சித்தார்த் வந்து மனசார ராணியை வந்து ஏற்றுக்கிட்டாங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல ஃப்ளோவாக வந்து பேசுகிறாங்க. இதெல்லாம் பார்த்தோன்னா நர்ஸ் வந்து டிஸ்பிளே பார்த்தோன்னா வெளியில் கொடுக்கணும்னு வராங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, சித்தார்த் வந்து பேசணும்னு வந்து அவங்க நார்மலுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியாம்மா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் மன நிறைவாகவும் இருக்குது. சித்தார்த் பேசும்போது இது மாதிரி ஆச்சுன்னா கண்டிப்பாக நாங்கள் எல்லாரும் பேசுனா அவள் சட்டுன்னு வந்து வந்துருவான் தாப்பா நினைக்கிறோங்கிற மாதிரி அந்த இடத்துல தாத்தா பத்மநாபன்லேருந்து எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. மனோவும் ரகுவரனும் மட்டும் கடுப்பு வராங்க. என்னப்பா எல்லாரும் வந்து கடைசியில் வந்து எல்லாம் முடிஞ்சிடும்னு பார்த்தா இப்போ முதல்ல இந்த துவக்கமாக ஆரம்பிக்கிறாங்க போல இருக்கே. இப்போ ராணி வந்து வந்துட்டா என்ன பண்ணுறது? முதல்ல அந்த ஒம்பது பேரையும் கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சி நம்ம இந்த லொக்கேஷனில் தான் இருக்கோம்னு முதல்ல அவங்களுக்கு சொல்லணும். இதை வந்து தமனா ஃபோனுக்கு வந்து ஃபோன் பண்ணி சொன்னால் மட்டும்தான் அந்த இடத்துல வந்து அவங்க சொல்லுவாங்க. இன்னொன்று நம்மளோட ஃபோட்டோவை அவங்க ரெண்டு பேருக்கு அனுப்பிச்சி வைக்கணும். அப்போ தான் இன்னொரு வாட்டி நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். சரி மாமா சூப்பராக வந்து ஐடியா கொடுத்துருக்கீங்க, இதை அப்படியே தமிழ்நாட்டை ஷேர் பண்ணுவோன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்த குடும்பம் வந்து ராணி முன்னாடி நிற்கிறாங்க. ராணி சித்தார்த்தும் வந்து அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்கிறது எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க.